Hi friends, இன்றைக்கி நம்ம விவி புட்டிக்கில் பார்க்க போகிறது டோலா சாரீஸோட கலெக்ஷன். ஆல்ரெடி ஒரு டோலா சாரியோட நம்ம கலெக்ஷன் பார்த்துருக்கோம், அதோட கண்டினியூ தான். ஆனால் இந்த டோலா சாரி வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு நானூற்றி இருபது four twenty rupees within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடியது. இந்த சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் அண்ட் ப்ளவுஸ், சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நானூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான், free shipping within Tamil Nadu. இதில் இன்னும் ஒரு ஆஃபர், என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, த்ரீ சாரீஸ் எடுக்கும் போது உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் இருக்குது, சரிங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம த்ரீ சாரீஸ் வந்து இன்னொரு வீடியோ போட்டிருந்தோம் ஆஃபர் ப்ரைஸில், அதோட கண்டினியூவாக தான் போடுறோம். என்னென்னா இது மட்டும் நானூற்றி இருபது. அதனால் மூணு சாரினா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ஆகுதுங்களா? அதில் மூணாக வாங்கும்போது ஆயிரத்தி நூற்றி அறுபதுல இருந்தது ஆல்ரெடி. இப்போ அந்த அறுபது ரூபாயும் குறைஞ்சி உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சாரி வந்துடும். அதாவது முந்நூற்றி எழுபது ரூபாலேயே உங்கள் ஷிப்பிங்கோட சேர்த்து எல்லாமே முடிஞ்சிருது, சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டான மெட்டீரியல். இது வந்து உங்களுக்கு விஸ்கோஸ் பார்டர் இது, அதனால த்ரெட்ல வரா மாதிரி இருக்கும். இது த்ரெட் கிடையாது, இதுவும் ஒரு விதமான மெலீஸான ஜரி. இதுல வரக்கூடிய பல்லு டிசைன், சாரியில வரக்கூடிய பிளவுஸ். இந்த பிளவுஸ் வந்து நமக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த சாரியோடது கிடையாது, ஆனால் இந்த கலர் பார்டரோட கலருக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, பக்காவாக மேட்ச் ஆகுது. சூப்பரான இந்த சாரீஸ்லாம் ஜஸ்ட் நானூற்றி இருபது மட்டும்தான். இதே சாரியை நீங்கள் மூணு சாரி சேம் ஒரே அட்ரஸ்க்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவால கிடைச்சிடும், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள், மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ப்ரீமியமான குவாலிட்டி. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி இருபதுல ப்ரீமியமான குவாலிட்டி. இது ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது பாருங்க. இந்த பார்டரே அவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் எல்லோவில் வரக்கூடியது. இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். இந்த சாரியில் நமக்கு பல்லு இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுவோட வந்துடும். ஜஸ்ட் நானூற்றி இருபது within Tamil Nadu free shipping. Three sarees எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் இதில் கம்மியாகிறது இல்லாமல் இன்னும் ஒரு ஐம்பது ரூபா கம்மியாகும். மொத்தத்தில் நூற்றி ஐம்பது ரூபா கம்மி, நூற்றி அறுபது ரூபா கம்மியாகுது, சரிங்களா? ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாம் நீங்கள் இந்த சாரீஸ்லாம். ரொம்ப ரொம்ப அருமையான சாரீஸ், மிஸ் பண்ணாதீங்க. இல்லை அந்த வீடியோவில் நான் ஒரு சாரி பார்த்துருக்கேன், இந்த வீடியோவில் ரெண்டு சாரி பார்த்துருக்கனால எடுக்கிறதுனா எடுங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீஸ் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. டோட்டலாக உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து லெஸ் ஆகும் மூணு சாரியில். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சாரீஸோட கலெக்ஷன் அவ்வளோ அருமையாக இருக்குது. இது ஒரு கலம்காரி டிசைன், இதில் வரக்கூடிய பல்லு டிசைன் இது. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். ஜஸ்ட் நானூற்றி இருபது வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடியது. இது பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டர். இந்த சாரியில் நமக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். நிறைய ஆஃபர்ஸ் அவைலபிள் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி நமக்கு ஆடி ஆஃபர் நிறைய நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. இதுலேயே இன்னும் ஒரு சின்ன குட்டி வீடியோ ஒன்று வரும், சரிங்களா? அது வந்து முடிஞ்சால் நாளைக்கு மார்னிங் இல்லை இன்னைக்கு நைட் அந்த மாதிரி நான் போடுறேன். அதுவும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதுவும் அதுவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இதே சேம் ப்ரைஸ் பல்லு டிசைன் உள்ளது, அது நம்ம சரண்யா போடுவாங்க, ஓகேங்களா? அந்த வீடியோ பார்க்கறதுனா டக்குன்னு அதுவும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனால ரெண்டு வீடியோஸும் பாருங்கள், பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஆனால் உங்களோட புக்கிங் சாரீ எதுவோ அதுக்கு பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு சாரீ பார்த்து கூட எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். சாரீஸ் மாற்றக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அந்த வீடியோ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்த்து, ஏன்னா நிறைய பேர் கேட்குற சாரீஸ் அவங்களுக்குலாம் இல்லைன்னு சொல்லி தான் ஒரு ஆளுக்கு தான் நம்ம புக் பண்ண முடியும். இதெல்லாம் சிங்கிள் பீஸ் இருக்கிற சாரீஸ், சரிங்களா? எப்படி இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன். க்ரீன் கலர்ல செமையா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு உங்களுக்கு சீக்வென்ஸ்ல வரக்கூடிய பார்டர் இருக்கு. இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில நமக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது சாரியில வரக்கூடிய பிளவுஸ். ஜஸ்ட் நானூற்றி இருபது வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் பார்க்கக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். இதில் நீங்கள் த்ரீ சாரீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து லெஸ் ஆகிடும். நூற்றி அறுபது ரூபா ஆஃபர் மிஸ் பண்ணுவீங்களா? டக்கு டக்குன்னு மிஸ் பண்ணாமல் எடுத்துடுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆடி ஆஃபருக்காக கலெக்ஷன் போட்டிருக்கோம். இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். இப்போ இன்னைக்கு நம்ம ஈவினிங் வந்து இந்த வீடியோ வந்துடும் உங்களுக்கு. சாரி, இது இன்னைக்கு ஈவினிங் வராது, இன்னைக்கு மார்னிங் வீடியோவாகவே நான் இது போடுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், சாரியில் வரக்கூடிய பல்லு. டைமிங் எப்படி இருக்குன்னு பார்க்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் போட்டு விடுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரியில் நோ ப்ளவுஸ், ப்ளவுஸ் கிடையாது.
இந்த பிட்டு கிடையாதுன்னு நினைக்கிறேன். சேம் இதே தான். ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா இதில் டிஃப்ரெண்ட் இருக்குது. பார்டரே பார்த்தீங்கன்னா கலர் டிஃப்ரெண்ட் வருது. நானே வந்து இது கிடையாதுன்னு எடுத்து வச்சுட்டேன். சேம் இதே தான். இந்த சாரியில் பல்லு இருக்குது. இது சாரியோட செகண்ட் பார்ட் நம்ம பார்க்கக்கூடியது. சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இது பல்லு டிசைன். ஓகே, இது சாரியில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் பார்ட். அப்போது சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அருமையாக இருக்குது. ஜஸ்ட் நானூற்றி இருபது வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ் இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்துருங்க. கண்டிப்பாக இதை தொடர்ந்து இன்னொரு வீடியோஸ், குட்டி வீடியோஸ் வரும். அதோட டைமிங் நான் உங்களுக்கு குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சாரீஸ் பாருங்கள் எவ்வளோ செமையாக இருக்குது. ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன்ஸ். இதில் உருவம் டிசைன் வருமானா வரும், சரிங்களா? உருவம் டிசைன்ஸ் இதில் வரும். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ், பல்லு ப்ளவுஸ் ரெண்டுமே இருக்குது பாருங்கள். சாஃப்டான மெட்டீரியல். இதே டிசைனில் இதுவும் இருக்குது, நார்மலாக இருக்கும் ஒன்று நான் இன்ஃபார்ம் பண்ணுறது. இது நல்ல சாஃப்டான மெட்டீரியல். இது இந்த சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இந்த சாரியில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு இருக்குது. சாரியில் வரக்கூடிய பல்லுல உங்களுக்கு சீக்வன்ஸில் வரக்கூடிய பார்டரோட சேர்ந்து வந்துடும். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். நல்ல சாஃப்ட்டு லைட்டான மெட்டீரியல். இதெல்லாம் அழகான ஒரு பிங்க். இது இதில் லைன்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். இந்த சாரீஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேசான லைன்ஸ் வந்த மாதிரி இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல், சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் வேருக்கு நமக்கு ரொம்பவுமே ஆப்டாக இருக்கும். இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேருக்கு உங்களுக்கு ஆப்டான சாரீஸாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு அயன்லாம் போட வேண்டாம், நார்மல் மட்டும்தான். மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இதில் உங்களுக்கு பல்லு இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. இது இந்த சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ செக் பண்ணிக்கலாம்.
சாரீஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. நல்ல அருமையான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஜஸ்ட் நானூற்றி இருபது மட்டும்தான். இந்த சாரீஸ் ஆல்ரெடி வாங்கினவங்க இதே டைப்பில் வாங்கியிருக்கிறவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப அருமையாக இருந்தது இந்த கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது டோலாவில் வரக்கூடிய ஒரு கேட்லாக். நிறைய கேட்லாக் இருக்குது டோலாவில். சேம் ஒரே இதுல நம்ம இப்போ பார்க்கறது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது கேட்லாக் கூட தான் கலந்து பார்த்துட்டு இருக்கோம். பிளாக் கலர் ஃப்ளவர் டிசைனோட சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல அருமையான பார்டர் உங்களுக்கு. இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். இந்த சாரியில் நமக்கு பல்லு இருக்கு. அழகான ஒரு பல்லு டிசைன். இந்த கலெக்ஷனுமே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். சாரியில் பல்லு இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நோ, சாரியில் பல்லு கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரியோட ஃபுல் வியூ செக் பண்ணிக்கலாம். சில சாரீஸில் பல்லு இருக்குது, சில சாரீஸில் பல்லு இல்லை. ஆனால் மெட்டீரியல் ப்ரீமியமான குவாலிட்டியானது, அதனால் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். இதில் ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்திருக்கு, உருவம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இல்லை, இதுலேயும் சின்ன சின்ன உருவம் டிசைன்ஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் செக் பண்ணிக்கோங்க, இதுலேயும் உருவம் டிசைன்ஸ் இருக்குது. பார்த்துட்டு எடுங்க, வேணுன்றவங்க மட்டும் புக் பண்ணுங்க. இது ப்ளவுஸ், பல்லு இருக்குது பாருங்க. ஜஸ்ட் நானூற்றி இருபது ரூபாய் within Tamil Nadu free shipping. Bangalore thirty rupees வந்து ஷிப்பிங் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வரும். டோலால அழகான ஒரு பத்திக் டிசைன்ஸ் மாதிரி செமையா இருக்கு பாருங்க. இதுல வரக்கூடிய பல்லு அண்ட் பிளவுஸ் ஃப்ளவர் டிசைன் பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கு. சில சாரீஸ்ல பிளவுஸ் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரியில பிளவுஸ் கிடையாது, பல்லு இருக்கு உங்களுக்கு. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். கேரண்டியான மெட்டீரியல் இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன், இது சாரியில வரக்கூடிய பிளவுஸ். சூப்பரான கலெக்ஷன் பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. இதுதான் டாப்ல வரக்கூடிய பார்டர், இது பாட்டம்ல வரக்கூடிய கொஞ்சம் பெரிய பார்டர். இதுல வரக்கூடிய பல்லு டிசைன் மயில் ப்ளூ.
இந்த சாரியில் நமக்கு பல்லு இருக்கு. எஸ், நோ பல்லு, பல்லுவாட்ட தான் கட் பண்ணியிருக்காங்க. சாரியில் பல்லு கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளவுஸ் இருக்குது, பல்லு கிடையாது. இது டாப்பில் வரக்கூடிய பெரிய பார்டர், பாட்டமில் வந்து உங்களுக்கு சின்ன பார்டர் வருது. இந்த சாரியில் இது டாப்பில் வரக்கூடிய பார்டர், இது பாட்டமில் வர சாரி டாப்பில் வரக்கூடிய சின்ன பார்டர், இது பாட்டமில் வரக்கூடிய பெரிய பார்டர். ரொம்பவுமே அருமையான இந்த கலெக்ஷனுக்கு அழகான ஒரு பிளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் மறந்துட்டேனாலும் ஓகேங்களா, இந்த மாதிரி மேட்ச் பண்ணி கொடுத்து சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்டோட தான் கொடுப்பாங்க. அதனால தெரியாது நமக்கு. அந்த பார்டரில் தான் நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியும். சரிங்களா? நீங்கள் சொல்லவே இல்லை சொல்லிடாதீங்க. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா ஆப்டாக அதே சாரிக்குள்ளே ப்ளவுஸ் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. அதனால தான் நமக்கு தெரியாது. வீடியோஸில் நம்ம இவ்வளோ கடகடன்னு போடுறோம், ஏன்னா சீக்கிரமாக நீங்கள் பார்க்கணும். அப்புறம் நான் ஒரு சாரி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே பத்து நிமிஷம் ஆயிடுச்சுன்னா கஷ்டம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் ஃபைனலாக பார்க்கக்கூடிய சாரி ஜஸ்ட் நானூற்றி இருபது மட்டும்தான். டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, லேசான இது மைல்டாக தெரியும், அந்த அளவுக்கு தெரியாது, உத்து பார்த்தா தான் தெரியும். சாரீஸ்லாம் நிறைய வந்து சீக்வன்ஸில் தான் வந்திருக்கு. பார்டர் வந்து சீக்வன்ஸில் வந்திருக்கு. சாரீ ஃபுல்லாகவுமே சீக்வன்ஸ் எனக்கு பிடிக்காது அப்படின்றவங்க இதை நீங்கள் சீக்வன்ஸ்லேயே எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக. அதனால் டக்கு டக்குன்னு நீங்கள் ஷாப்புக்கு வந்து கூட எடுக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராசோ இந்த கலெக்ஷன்லாம் பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோஸே போடலை, ஷாப்புக்கு வரவங்க எடுத்துருவாங்க. ஏன்னா வீடியோஸ் போட்டால் கஷ்டம் இதெல்லாம். இது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். சூப்பராக இருக்குல்ல சாரி, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கலெக்ஷன்லாம் சீக்வன்ஸ்ன்னு சொன்னோன்னே தான் ஞாபகம் வருது. சீக்வன்ஸில் சாரீஸ் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக அதெல்லாம் நம்ம வந்து வீடியோஸ்லாம் போடுறதே கிடையாது எடுத்து, ஏன்னா கொஞ்சமாக இருக்கும், கம்மியாக இருக்கும் சாரீஸ், டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆகிடும். இதில் இருக்குது, இன்னும் கூட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு நாள் வேணும்னா நான் உங்களுக்காக எடுத்து வீடியோஸ் போடுறேன். இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே சீக்வன்ஸில் தான் இருக்கும். செமையாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சீக்வன்ஸில் வரக்கூடியது. Five hundred rupees within Tamil Nadu free shipping. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நான் இதில் வீடியோஸ் போடுறேன், சரிங்களா? அடுத்தது நம்ம சரண்யா வீடியோஸ் போடுவாங்க இந்த கலெக்ஷன்லேயே, அதுவும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இது நான் முடிஞ்சால் சனிக்கிழமை மார்னிங் போடுறேன், இல்லைனா வந்து ஃப்ரைடே ஈவினிங் போடுறேன், சரிங்களா? அதை தொடர்ந்து அடுத்த வீடியோஸ் வந்து விவி கலெக்ஷனில் உங்களுக்கு வந்துடும். Thank you friends, thank you, bye.